பாத்ரூம் கூட போக முடியாமல் அறைக்குள் அடைக்கப்பட்ட பிரபல நடிகை என்ன ஆனது? அவரே போட்ட பதிவு. பிரபல நடிகைகள் சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவை போட்டாலே போதும், அது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வைரலாகும். அப்படி ஒரு நடிகை தான் ஒரு விமான நிலையத்துல சிக்கிக்கொண்டு பாத்ரூம் கூட போக முடியல, தண்ணீர் கூட குடிக்க முடியல, நல்லா மாட்டிக்கிட்டோம் என ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் அப்படியே ஷாக் ஆகி இருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம radhika apte தான். sacred games வெப் சீரிஸில் நடித்து bollywood டில் பிரபலமானவங்க தான் நடிகை radhika apte. அவங்க அண்மையில விஜய் சேதுபதி, கேத்ரினா கைஃப் நடிப்பில் வெளிவந்துள்ள மேரி கிறிஸ்துமஸ் படத்துல கேமியோ ரோல்ல நடிச்சு மிரட்டி இருப்பாங்க. லேட்டஸ்ட் பதிவு. radhika apte என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, இன்று காலை 8:30 மணிக்கு வந்து சிக்கிக் கொண்டேன். என்னை போல பல பயணிகள், குழந்தைகள், வயதானவங்க வரை சிக்கி தவிக்கிறார்கள். விமான ஊழியர்கள் கூறிய அறிவிப்பின் காரணமாக எங்களை வெளியில விடாம அடைச்சி வச்சிருக்கிறாங்க. தண்ணீர் குடிக்க முடியல, கழிவறைக்கு செல்ல முடியல. சுமார் 3 மணி நேரமா அடைச்சி வைக்கப்பட்டிருக்கிறோம். மதியம் 12 மணிக்கு தான் விமானம் வரும் என்று சொல்றாங்க என பதிவிட்டிருக்கிறாங்க radhika apte. மற்றபடி radhika apte எந்த இடம், எந்த விமான நிலையத்துல சிக்கி கொண்டோம் அப்படிங்கிற தகவலை அதுல போடல. ஆனா அவங்க தண்ணீர் பாத்ரூம் கூட போக முடியாமல் மாட்டிக்கொண்டோம் என பதிவிட்டதை கண்ட ரசிகர்கள் அந்த போட்டோஸையும் அந்த வீடியோவையும் வைரல் ஆக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி சினிமா சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.